888 கோடி ரூபாய் ஊழல் செய்த நகர்ப்புற வளர்ச்சித்துறை K.N. Nehru அவர்கள் 44 லட்சத்தை திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு நன்கொடையாக வழங்கியிருக்கக்கூடிய செய்தி ஒரு மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. இது குறித்து நிருபர்கள் கேள்வி கேட்கும் பொழுது விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்க, ஏன் இந்த மாதிரி பண்றீங்கன்னு கேட்கிறப்போ, நான் என்ன பண்ணாலும் நீங்க எல்லாம் என்ன நல்லவன் எவனும் சர்டிபிகேட் கொடுக்க போறது இல்ல, அதனால நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொல்லக்கூடிய எகத்தாளமான பதில் அதை விட மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. நீங்க 44 லட்சம் கொடுக்குறீங்களோ 44 கோடி கொடுக்குறீங்களோ அது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. அப்படி இருக்கும் பொழுது 888 கோடி ரூபாய் மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சுட்டு அதற்கான பிராயச்சித்தமாக பரிகாரமாக ஏழுமலையானுக்கே 44 லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுக்கக்கூடிய செய்தி உண்மையிலே மிக கண்டிக்கக்கூடிய விஷயமா மாறி இருக்கு. தமிழ்நாட்டுல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 12,000க்கும் மேற்பட்ட புராதன வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள் சிதலமடைஞ்சு அழிவின் விளிம்புல இருக்கும்போது ஒரு கோயில கூட அந்த 44 லட்சம் ரூபாய் செலவழிச்சு உங்களுக்கு காப்பாத்தணும்னு தோணல. தமிழ்நாட்டுல இத்தனையோ கோயில்கள் இருக்கும்போது எதுக்காக நீங்க ஏழுமலையான் கோயிலுக்கு போய் இவ்வளவு பெரிய உண்டியல் காணிக்கை கொடுக்குறீங்கன்னா, ஒருவேளை உங்களுடைய இனப்பற்றாகவோ அல்லது மொழி பற்றாகவோ உங்களுடைய பூர்வீக மண் பற்றாகவோ இருக்கலாமோ? தமிழ்நாட்டுல எத்தனையோ கல்விக்கூடங்கள் அடிப்படை கழிப்பறை வசதி கூட இல்லாத இருக்கும் பொழுது, திருச்சியில எத்தனையோ ஏழை பாழை மக்கள்லாம் இருக்கும் பொழுது அவங்களுக்கெல்லாம் உதவிகள் செய்யாம உண்டியல போய் 44 லட்சம் போடுறதா உங்களுடைய பெரியாரியம் சொல்லி கொடுத்த விஷயமா? இதுதான் திராவிட கொள்கையா? கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த 5 ஆண்டுகள் ஊதியத்தை சேர்த்தாலே நேருக்கு 44 லட்சம் ரூபாய் வராம இருக்கும்போது 5 ஆண்டுகள் கால சம்பளத்தையும் உண்டியல போடுற அளவுக்கு அவ்வளவு பெரிய செல்வந்த செல்வ செழிப்புல கொளிக்கிறாரா நேரு? இதற்கான பதில மக்கள் கண்டிப்பா 2026ல கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பேஜை ஃபாலோ பண்ணுங்க.